வேற ஒரு நாளைக்கு முறுக்கு மாவு கொடுப்பாங்க, ஒரு நாளைக்கு குற்றாலம் போகலாம், ஒரு நாளைக்கு பாபநாசம் போகலாம்.
ஆ சரி. ஆ நீ போகணும்னு ஆசைப்படுதவா?
அது போக ஒரு புது ட்ரெஸ்ஸு கொடுப்பாங்க, அது போக ஆட்டுக்கறியும் படப்பும் கொடுப்பாங்க.
நீ இப்படி இவ்வளவு தேவைப்படுத, இவ்வளவு தேவைப்படுத, உன் சொந்த துட்டை செவழிச்சு நீ சாப்பிட வேண்டிய.
ஆ
அப்பலே இதை சொல்லியிருந்தா கூட அப்பல ஒரு வண்டி வந்துச்சு பாத்துக்கோ,
சரி,
ஒரு டீ போட்டு விட்டுக்கலாமே.
அதுலயாவது அனுப்பி விட்டுருப்பேன் பாத்துக்க.
இல்ல கேட்க எந்த இவனும் செத்து போவான், நீ சுண்டலும் பயிர் நிக்க.
ஆ
ஆமா,
கைலாசம்.
நான் நேரத்தில் போக மாட்டேன்.
ஆ ஆமா.
போகணும்னு சொன்னா என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன எதுக்கு?
50 ரூபா பத்திரத்தை வாங்குவேன். பத்திரத்தை வாங்கி என் பேத்தி அச்சங்குன்றத்துல இருந்து வருவா, வீட்டுல நடை ஏற்றிடக்கூடாது அப்படின்னு
வாங்கி மாதவி வருவா. ஆமா
நீ என்னதான் எழுதி கொடுத்துட்டு போனாலும் உன் வீட்டுக்குள்ள எப்படி வரணுங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
சொல்லி நான் உன் மேல வந்து பிடிச்சிக்கிடுவோம்ல.
அப்படி இல்ல, தாத்தா என் மேல வந்திருக்காருன்னு ஒரு ஆக்ஷன் போடுவேன்.
என்ன சொல்லுவ?
உடனே என்னை வீட்டுக்குள்ள விட்டுருவாங்க.
சரி.
விட்ட உடனே நீ என்னெல்லாம் சாப்பிடியோ அதெல்லாம் நான் சாப்பிடுவேன்.
நான் 18 48 சாப்பிடுவேன், நீ சாப்பிடியாங்க?
18 48 ஆச்சி குடிப்பா.
அப்படியா? அதான் கேட்டேன்.
அதெல்லாம் நான் குடிக்க மாட்டேன்.
சரி.
அதுக்கு பதிலா ஆச்சி கிட்ட சரியா ரூபாய வாங்கி பழக்கடையில போய் நல்லா பழமா வாங்கி சாப்பிட்டுருவேன்.
ஆ சரி. அப்படியா?
ஆமா, எங்க அக்கா வருவா.
ஆ
உடனே எங்க அக்கா வருவா. உன் மேல வந்து தாத்தா வந்திருந்தாருன்னா எங்க அக்கா அங்கிருந்து வருவா.
தாத்தா வந்தாருன்னா எப்படி வருவாருங்கய்யா? ஆ எது மட்டும்
ஏ எடுபட்ட பேர, நீ வந்தவன் நேரம் வீட்டுக்கு வர
நீ
அப்படின்னு கேப்பா.
ஆ அப்படின்னு அப்புறம்
எட்டு நாலு மிதி மிதிப்பா.
அப்ப நான் வரல.
ஆமா.
நான் என்ன தெரியுமா, உன் மேல விட்டுருச்சுன்னு வையே, நான் ரெண்டாவது குடத்துக்கார மேல போய் தவிக்கிடுவேன்.
சரி. ஐயா ஐயா.
அவர் மல்லாக போட்டு உடம்பு வந்துருவேன்.
ஆ
இவர் கேப்பாரு, ஏத்தா நீ எனக்கு இந்த அந்த பாட்டை வாங்கி கொடு, அவர் அத்தா வந்து குடியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாரு.
ஆ என்ன? ஆமா இருக்காரு. அப்ப வாங்கி கொடுப்பா.
வாங்கி கொடுப்பா, நல்லா குடிப்பியாரு.
ஆமா, தம்பிக்கு வாங்கி கொடுப்பா.
சரி
அதனால என் ஆண்டவா பரம்பொருளே, 5 விரலுக்குமே எனக்கு அக்கினி வரங்களை தவிர அடுத்த வரமே வேண்டாமனார்.
சரி ஐயா, எதுவுமே வேண்டாம் ஐயா.
பார்த்தார் இறைவனாகிய பகவான், இவனுக்கு வரம் கூடாமலே இருந்தோமையானால் நாமளுக்குத்தானே ஆபத்து வந்து சேரும் என்று வரங்களை கொடுக்கணும், சாபத்தை கொடுத்தே நாமல் வரம் கொடுக்க வேணும் என்று ஆண்டவன் எப்படி வரம் கொடுத்தார் தெரியுமா?
என்ன ஐயா? ஆமா ஆமையா, வேண்டும் வேண்டும் என்று எப்படி ஐயா?
தந்தேன் தந்தேனடா வல்லர வல்லர தாரணியை ஆளும் வரம் உனக்கு, இந்த தாரணியை ஆளும் வரம் உனக்கு
உனக்கு தந்த உனக்கு தந்த
அழகு அழகு
நான் கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லர வல்லர குவலயத்தை ஆளும் வரம் உனக்கு தன், குவலயத்தை ஆளும் வரம்
வரம் உனக்கு தந்தேன், உனக்கு தந்தேன்.
கொடுத்தேனடா வல்லரக்கா, வல்லரக்கா, இந்த குவளையத்தை
நான் குவலயத்தை ஆளும் வரம் உனக்கு தந்தேன்.
உனக்கு
எப்ப தந்த வரத்துக்கு தவ கொடுமை செய்தையா,
கொடுமை செய்தையா
நான் தந்த வாரத்துக்கு நீ தவ கொடுமை செய்தையா,
நான் தந்த வரத்தாலே தாரணியில் மாண்டு
பூமியில் மாண்டு போவாய்.
நான் தந்த வாரத்தாலே தாரணியில் மாண்டு போவான்.
போவாய். நான் கொடுத்த வரத்துக்கு நீ கொடுமைகள் செய்தையா,
கொடுமைகள் செய்தையா
நான் கொடுத்த வாரத்துக்கு நீ கொடுமைகள் செய்தையா,
நான் கொடுத்த வரத்தாலே குவலயத்தில் ஆண்டது.
உவலையத்தில் மாண்டு போவாய்,
நான் கொடுத்த வாரத்தாலே குவளையத்தில் மாண்டு.
அப்பா தருமம் தவறி நீ
மாண்டிடுவாய். எங்கேயும் நடந்த யானா யானா
நடந்தையா, நான் தந்த வர உன்னை சுட்டு இருக்கும், நான் தந்த வர உன்னை சுட்டு எரிக்கும்.
எரி குமாரா சுட்டு எரி குமாரா.
நான் தந்த வாரம்
அப்பா நீதி தவறி நீ நடந்தையா நடந்தையா, நிச்சயமா இந்த வரம் அரக்கா, நிச்சயமா இந்த வரம்.
நீயும் நடந்த யானா யானா வர உன்னை கொல்லுவா, வர உன்னை கொல்லுவா.
நான் நீதி தவறி அதே நிச்சயமாய் இந்த வாரம் உன்னை கொல்லும். ஏ நிச்சயமாய் இந்த வாரம்.
காலம் வாங்க மட்டும் வணங்கி நின்றான், வாங்க மட்டும் வணங்கினேன், அவன வாங்கி இருந்திருந்தனே, கொடுக்க மட்டும் குனிந்தனே, கொடுத்த பின்னால் எழுந்தரே, அவனை எளிய போல் இருந்தன, அவன் யானை போல நிற்கிறான்.
வணங்கி நின்றான், வணங்கி நின்றான், நிமிர்ந்து நின்றான், நின்றான், தரித்தான் நரக்கன் யானே.
போறவன்னு சொல்லல, போயிட்டு வாரம்னு சொல்லல, சொல்லாம தெரியாம வாய்வு வேகம் வன வேகமா வல்லரக்கனாகப்பட்டவன் வரத்தை வாங்கிக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறான்.
ஆமா ஆமையா, வயிறு நிறைஞ்ச உடனே வச்செடுத்து முட தெரியாத
கைலாச வாசலிலே நாரத மகாமுனிவர் வந்து அரக்கனுக்கு சொல்லக்கூடிய புத்தியை சொன்னார்.
வந்து அவன் எடுத்து சொன்னார்.
சொல்லக்கூடிய புத்தியை சொன்ன உடனே வரத்தை நாமல் பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று
என்னய்யா? ஆமா,
நேர ஆண்டவன் சிவபெருமானையை எரிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறான்.
இருக்கின்றான்.
அந்த ஆண்டவனை எரித்தோமையானால் ஆதி கைலாசமே நமக்கு சொந்தம் அல்லவா?
ஆமையா,
பகவானை எரித்தோமையானால் பார்வுலகமே நமக்குத்தான் சொந்தம் வல்லரக்கனாகப்பட்டவன் சிவபெருமானையை எரிக்க வரும்போது இறைவனாகிய பகவான் பார்த்தார்.
சொந்தம். என்ன செய்கின்றான்? வருகின்ற போது ஆஹா,
இனி நாம இந்த கைலாசத்துல இருந்தா நம்மளை எரித்தால் எரித்து விடுவான்.
ஆமா, துஷ்டனுக்கு தான் தூர விலகணும்
அதனால இந்த அரக்கன் அழியும் காலங்கள் வரைக்கும் நாம இங்கே இருக்கக்கூடாது, எங்கேயாவது நாம ஓடி ஒளிந்திருக்க வேணும் என்று தேவாதி தேவர்களை தன்னோடு அழைத்துக் கொண்டு 30 கோடி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்களையும் அழைத்துக் கொண்டு எட்டோடு எட்டு நாளும் எட்டு ஓட்டம் ஓடினார்.
கூடாது. வேண்டுமென்று ஆமையா, ஆமா, அழைத்து கொண்டு எட்டோட்டம் ஓடினார்.
எட்டோடு எட்டு நாளும் எட்டோட்டம் ஓடினார்.
எட்டோடு எட்டு நாளும் எட்டு ஓட்டம் ஓடினார்.
எட்டோட்டம் ஓடுகிறார்.
எட்டோடு எட்டு நாளும் எட்டோட்டம் ஓடினார்.
ஓடிக்கொண்டு இருந்த மாணவ உடனே போகும்.
உடனொழிந்து போவோம் என்று
ஆமா, ஓடிக்கொண்டே இருந்த மாறம் உடனடித்து போவோம் என்று
பக்க வந்த தேவர்களை நந்தவன தோட்டமாக்கி
நந்தவன தோட்டமாக்கி
பக்கம் வந்த தேவர்களை நந்தவன தோட்டமாக்கி
தலையில் உள்ள கங்கையரை தரையதியில இறக்கி வைத்து
தரையதியில இறக்கி வைத்து
தலையுள்ள கங்கையரை தலையடியில இறக்கி வைத்து
அக்கினியா எரிந்தவனும் தண்ணீராக குளிரச் செய்து
தண்ணீராக குளிர செய்தாய்.
அரளிக்குள்ள இருந்த மான அரக்கன் வந்து எரிப்பான் என்று ஐயா செவ்வரளி புஷ்பத்திற்குள் சிவலிங்கமாய்
அரக்கன் வந்து எரிப்பான் என்று எம்மா போய் ஒளிந்தா.
புஷ்பத்துக்குள் சிவலிங்கமா போய் ஒளிந்தான்.
அவர் சடை உலைய முடி உலைய
முடிவுலையா,
சடை உலைய முடி உலைய
முடிவுலையா,
சிவன் முடி உலைய
உலையா,
ஆதி சங்கர பகவான் தான் ஒழிய.
பகவான் தானோடியா முடிவுலையா.
சடையும் முளைந்தது முடியும் முளைந்தது.
ஆமா,
ஆண்டவனால நின்று அள்ளிக்கட்ட நேரம் இல்லை.
இல்ல,
அரக்கனோ பின்னாலே விரட்டி கொண்டு வருகிறான்.
வருகின்றார்.
இந்த ஆண்டவன் தேவாதி தேவர்களை நந்தவனமாக முளைக்கச் செய்து ஆயர்பாடிக்கு மேற்கே யமுனை ஆற்றாங்கரை ஓரத்தில் தேவர்களை நந்தவனமாக முளைக்கச் செய்து மதனை இதழாக்கி ஐம்புலனை அடக்கி ஒடுக்கி
ஆமையா, ஆமா, முளைக்க செய்து, ஆமா,
அவர் செவ்வரளி புஷ்பத்திற்குள்ளே சிவலிங்கமாகவே போய் ஒளிந்தார் சிவபெருமான்.
சிவபெருமான்
அந்த ஆண்டவன் ஒளிந்த நாள் முதலாக ஆதி கைலாசத்திலே அருளும் இல்லாமல் பொருளும் இல்லாமல்
என்னையா இல்லாமல்
சிவனே இல்லாத கைலாசம் சிவமயமே கிடையாது.
இல்ல,
உடனே பார்வதிதேவி பகவான் வராமல் இருந்ததை எண்ணிக்கொண்டு அண்ணனாகிய கோபால கண்ணனை நினைத்து அழுது புலம்பினார்.
என்னையா எண்ணிக்கொண்டு புலம்பினாள்.
கண்ணபிரான் கைலாச மலைக்கு வந்தார்.
வந்தார்.
தங்கையே பார்வதி, ஏனம்மா என்னை அழைத்தாய்?
என்ன தங்கச்சி?
அண்ணனை அழைத்த காரணத்தை சொல்லு.
சொல்லுதாயி.
அண்ணா கோபால கண்ணா, அச்சமில்லாத அரக்கனுக்கு ஆண்டவன் அதிக வரங்களை கொடுத்துவிட்டு 8 நாளாகிவிட்டது, இன்னமும் திரும்பி வர காணவில்லை.
என்ன? ஆமா. இல்லையே.
அதனாலே ஆண்டவை வரவில்லையானா நான் நாக்கு பிடுங்கிடுவேன், நஞ்சரிச்சு தின்னு விடுவேன்.
என்னம்மா? ஆத்திரப்படாதம்மா.
நல் உயிரையே நான் மாய்க்க போகிறேன் அண்ணா.
நீ அந்த முடிவுக்கு வராத தங்கச்சி.
தங்கையே பார்வதி, அண்ணன் இருக்கும் வரைக்கும் நீ அழவே கூடாது, கண்ணீரே வரக்கூடாது.
என்ன என்ன? உன் கண்ணுல வந்து நீரே வரக்கூடாது.
எப்போதும் ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும்.
ஆமா சரி, கண்ணீர் வரக்கூடாது.
வரக்கூடாது. இந்த அண்ணன் இருக்க வரைக்கும் நீ எந்த காரியத்துக்கும் கவலைப்படக்கூடாது.
என்ன? ஆமா, அதேதான் அதேதான்.
அப்படின்னு சொன்ன உடனே அச்சுதனாகி எம்பெருமாள் ஆண்டவனை தேடி அழைத்து வருவோம் என்று சொல்லி ஆடு மாடு மேய்க்கும் ஆயனை போல் வடிவம் எடுத்து 10-50 ஆடு மாடு மேய்த்துக் கொண்டு கண்ணபிரான் ஆயர்பாடி வட்டணத்தில இருந்தே வந்து கொண்டிருந்தார்.
சரிதான் சொல்லி எடுத்து அமைய இருக்கின்றார்.
அப்ப யமுனையாற்றாங்கரை ஓரத்திலே சிவன் ஒளிந்திருக்கும் செவ்வரளி தோட்டத்தை கண்டார்.
கண்டார்.
ஆடு மாடை நிறுத்தி களைப்பு தீர கண்ணபிரான் கீதங்களை வாசிக்க ஆரம்பித்தார்.
ஆரம்பித்தார்.
அவர் கீதங்களை வாசிக்க வாசிக்க செவ்வரளி கொப்புக்குள் சிவபெருமானால இருக்க முடியவில்லை.
என்ன நடக்கு? அதுதானே அதுதானே.
இசைக்கு மயங்கி நடன பெரிய நடராஜ பெருமாள் தன்னை மறந்து சுதி தவறாமலே ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ஆமா, பாடுன வாயு நிக்காது, ஆடுன காலு நிக்காது.
உடனே கண்ணபிரான் பார்த்தார், எல்லா கொப்பும் சும்மா நிக்கி இந்த ஒத்த கொப்புக்கு மட்டும் என்ன வந்திருக்கு?
என்ன செய்கின்றார்? அதானே. அதுக்கு மொத்தம் என்ன வந்துச்சு? அதுக்கு மொத்தம் என்ன வந்துச்சு?
உனக்கு உனக்குன்னு ஆடுது.
ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால
என்னய்யா?
இது என்னவாக இருக்கும் என்று கண்ணபிரான் அங்கே எங்கே ஓடி பார்த்தார்.
ஆமா, பார்க்கின்றார்.
சிவபெருமான் தான் உள்ளே இருக்கிறார் என்று தெரிந்து கொண்டு ஆண்டவனை பார்த்த அச்சுதன் கேலி பேசுகின்றார்.
சரி, எப்படி ஐயா?
அந்த தில்லை அம்பலத்தில் ஆடி நின்றவா,
ஆடி நின்றவா,
ஆடி நின்றவா,
அந்த தில்லை அம்பலத்தில் ஆடி நின்றவா,
ஆடி நின்றவா,
ஆடி நின்றவா,
நீங்க அரக்கனுக்கு தான் பயந்து அரளி ஒளிந்தவா,
பயந்து அரளில் ஒளிந்தவா,
கேட்டு தான் பயந்து அரளி ஒளிந்தவா,
ஏத்த கன்று மானை கரத்தில் ஏந்தி கையில ஆண்டவா,
கைலை ஆண்டவா,
ஏ கைலை ஆண்டவா,
கண்ணன் பேசை காதில் கேட்ட அண்ணலானவா,
அண்ணல்லானவா,
இறைவா அண்ணலாடவா,
ஏத்தா புட்டுக்கு நீர் புட்டுக்கு நீர் புட்டுக்கு நீர் மண் சுமந்தது மானம் இல்லையே,
ஆமா சொல்லு போடமா போடு, ஏ மானம்
மனமில்லையா,
நீங்க பெரும் பாலாடிகள்
இல்லையா,
பட்டது வெக்கோம்
பட்டது
உனக்கு வெட்கம் இல்லையா?
இல்லையா?
ஏத்தா மதுரையில, நீங்க மதுரையில, மதுரையில மண் சுமந்தது
ஆமா சொல்லு. போடமா போடு.
மானம்
மானம் இல்லை.
ஏ மானம் இல்லையா?
இல்லையா?
மன்னன் கையால் அடிகள் பட்டது
பட்டது வெக்கம் இல்லையா?
உனக்கு வெட்கம் இல்லையா?
எத்திசையும் காலம் உமக்கு இதுவே தொல்லையா?
இதுவே தொல்லையா?
ஏ இதுவே சொல்லையா?
உமால இதுவே தொல்லையா?
இவே தொல்லையா?
இதுவே சொல்லையா?
நீங்க இறந்து ஓட்டி வாங்கி உண்டது, நீங்க இறந்து ஓட்டி வாங்கி உண்டது எனக்கும் இல்லை.
உண்டது இழப்போம் இல்லையா? நீ உண்டது இழப்போம் இல்லையா?
இதுவே சொல்லையா?
இதுவே தொல்லையா?
இறந்து ஓட்டி வாங்கி உண்டது, நீங்க இறந்து ஓட்டி வாங்கி உண்டது எனக்கும் இல்லை.
இறந்த வாங்கி உங்களை இழப்பம் இல்லையா? ஏ இறந்த வாங்கி உங்களை இழப்பம் இல்லையா? ஏ.